ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டே முக்கால் ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பில் ஒரு நூற்றி முப்பது தென்னை மரம், மூன்றரை வருஷ மரங்க, எல்லாமே காப்புக்கு வர கண்டிஷனில் அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று, போர் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இதோட மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து இரநூறு அடிக்கு பதினாறு அடி மண் பாதை அமைஞ்சிருக்குங்க. இதனோட விலையை கேட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கரம் சேர்த்து மொத்த விலையாக ஒன்றே கால் கோடி பார்ட்டி கேட்குறாருங்க. தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோப்பை பாருங்கள். பிடிச்சிருந்தால் விலை குறைச்சி பேசலாம். நன்றி, வணக்கம்.